அப்போது பாண்டவர்களும் கௌரவர்களும் துரோணரிடம் வித்தை பயின்று வந்தனர். பாண்டவர்கள் புத்திசாலிகள். அதனால் வித்தைகளை கற்பதில் பாண்டவர்கள் மிகவும் சிறப்பாக இருந்தனர். ஆனால் கௌரவர்கள் எவ்வளவு முயன்று கற்றும் பின்தங்கியே நின்றனர். அதனால் ஐராவத பூஜை பெருவிழா நடத்தினால் தாங்களும் பாண்டவர்களைப் போல புத்திசாலிகள் ஆகலாம் என்று கௌரவர்கள் கருதினார்கள். எனவே கௌரவர்கள் பெரும் பொருள் செலவு செய்தனர். அவர்கள் ஐராவத யானையின் உருவத்தை அமைத்து பூஜை செய்து முடித்தார்கள். பின் கௌரவர்கள் தானம் தட்சிணைகள் தாராளமாக வழங்கினார்கள். இதை கண்ட குந்தி தேவிக்கும் ஒரு ஆசை பிறந்தது. நம்முடைய பிள்ளைகளும் இத்தகைய ஐராவத பூஜை செய்தால் அவர்கள் சிறப்படையலாமே என்று சிந்தித்தாள் அவள். ஆனாலும் நாம் கௌரவர்கள் போல் பெரும் பொருள் செலவு செய்ய இயலாதே என்று கவலையடைந்தாள் குந்தி. தன் அன்னையின் கவலையை அறிந்த அர்ஜுனன் அந்த கவலையை கண்டிப்பாக தான் போக்குவதாக அவளுக்கு உறுதி அளித்தான். கௌரவர்கள் செய்த பூஜையை விட பல மடங்கு சிறப்பாக செய்து காட்ட வேண்டும் என்று கருதினான் அர்ஜுனன். ஐராவதத்தின் உருவத்தை தானே கௌரவர்கள் பூஜித்தார்கள். நாம் ஐராவத யானையையே நேரில் கொண்டு வந்து பூஜை செய்வோம் என்பது அர்ஜுனன் திட்டம். ஐராவத யானையை எப்படி வரவழைப்பது என்று அர்ஜுனன் சிந்தித்தான். உடனே தேவர்களின் தலைவன் இந்திரனுக்கு ஒரு கடிதம் எழுதினான் அர்ஜுனன். பின் அந்த கடிதத்தை தன் அம்பில் பூட்டி விண்ணுலகுக்கு அனுப்பினான் அர்ஜுனன். அந்த அம்பு தேவேந்திரன் சபையில் அவன் காலடியில் சென்று விழுந்தது. அந்த அம்பில் இருந்த கடிதத்தில், அன்புள்ள தந்தையே, கௌரவர்கள் எங்களுக்கு இழைத்து வரும் தீமைகள் கொஞ்சமல்ல என்பதை நீங்கள் அறிவீர்கள். அண்மையில் அவர்கள் ஐராவத பூஜை பெருவிழா நடத்தி பெரும் புகழ் பெற்றார்கள். அதனால் அவர்களுக்கு இருமாப்பு அதிகமாகிவிட்டது. அந்த இருமாப்பினால் கௌரவர்கள் எங்களுக்கு மேலும் பல தீமைகள் செய்ய திட்டம் தீட்டி வருகின்றார்கள். கௌரவர்கள் எடுத்த விழாவை விட சிறப்பாக நாங்கள் விழா கொண்டாடினால்தான் அவர்கள் கர்வம் அடங்கும். மேலும் அவர்கள் எங்களுக்கு தீமை செய்யாமலும் இருப்பார்கள். அதனால் தங்கள் ஐராவதத்துடன் தாங்களும் விழாவுக்கு வந்து விழாவை சிறப்பிக்க வேண்டுகின்றேன். இவ்வாறு அந்த கடிதத்தில் எழுதப்பட்டிருந்தது. கடிதத்தை கண்ட இந்திரன் தேவலோகத்தில் இருந்து பூலோகத்திற்கு புறப்பட தயாரானான். தேவலோகத்தில் உள்ள தன் பரிவாரங்களையும் தன் உடன் வருமாறு கூறினான் இந்திரன். ஆனால் மானிடர் அழைப்பை வானவர் ஏற்பது இழிவான செயல் என்று அவர்கள் வர மறுத்தனர். இந்திரன் மனைவி இந்திராணி கூட வர மறுத்தாள். அதன் பின் தேவேந்திரனால் என்ன செய்ய முடியும்?
அப்போது அங்கு வந்த நாரதரிடம் தேவேந்திரன், நாரத பகவானே, அர்ஜுனன் நடத்தும் பூஜைக்கு வர தேவர் ஒருவரும் இசையவில்லை. நான் மட்டும் அவர்கள் விருப்பத்துக்கு மாறாக எப்படி அங்கு செல்வது? இதற்கு ஒரு வழி நீங்கள்தான் கூற வேண்டும் என்றான் இந்திரன். பின் தேவர்கள் தாங்கள் நடத்தும் விழாவிற்கு வர மறுத்த செய்தியை நாரதர் மூலம் அறிந்த அர்ஜுனனுக்கு மிகவும் கோபம் உண்டானது. உடனே அர்ஜுனன் விண்ணுலகத்தை நோக்கி தன் காண்டீபத்தின் அம்புகளை செலுத்தத் தொடங்கினான். அர்ஜுனன் அம்பின் அடி பொறுக்க முடியாத தேவர்கள் செய்வதறியாது திகைத்தனர். உடனே தேவர்கள் அனைவரும் தங்கள் குருவாகிய வியாழ தேவரை அணுகினார்கள். நாம் என்ன செய்யலாம்? அர்ஜுனன் கோபத்திலிருந்து எப்படி தப்பலாம் என்று அவரிடம் தேவர்கள் யோசனை கேட்டனர். அதன் பின் வியாழ பகவான் கூறிய அறிவுரையால் தேவர்கள் அனைவரும் ஐராவத யானையுடன் பாண்டவர்கள் பூஜை நடத்தும் இடத்துக்கு வந்தனர். அப்போது அர்ஜுனன் தன் அம்புகளால் ஆகாயம் வரை ஒரு ஏணி அமைத்தான். அதன் வழியாக தேவர்களும் தேவ கன்னிகளும் பூலோகத்திற்கு சுகமாக இறங்கி வந்தனர். பாண்டவர்களின் பூஜைக்குரிய செலவுகள் முழுவதையும் தேவர்கள் ஏற்றுக்கொண்டனர். கௌரவர்களின் பூஜையை விட பல மடங்கு சிறப்பாக பாண்டவர்கள் பூஜை அமைந்தது. இதை கண்ட நாட்டு மக்கள் மகிழ்ச்சியில் துள்ளி குதித்தனர். கௌரவர்கள் மட்டும் பொறாமை தீயில் வெதும்பினர்.